சோஷியல் மீடியால உங்க வண்டிக்கு நிறைய லைக்ஸ் வருதா? ஆனா ஒருத்தர் கூட வாங்க மாட்டேங்கிறாங்களா? அந்த லைக்ஸ, அந்த ஆர்வத்தெல்லாம் எப்படி உண்மையான விற்பனையா மாத்துறதுன்னு பார்க்கலாமா? வாங்க, ஒன்னொன்னா டீட்டெயிலா பார்க்கலாம். இது நம்மள நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை தானே. ஃபேஸ்புக்ல பார்த்தா முன்னூறு பேர் விசாரிச்சிருப்பாங்க, ஆனா எத்தனை பேர் வாங்கியிருக்காங்க? ஏன் இப்படி நடக்குது? வாங்க, அதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சு ஒரு தீர்வை பார்ப்போம்.
ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனா இதுதான் நிஜம். இது வந்து ஏதோ அதிர்ஷ்டத்துல நடக்கிற விஷயம் கிடையாது. இதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. அந்த சிஸ்டத்தை நீங்க சரியா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க சேல்ஸ் கண்டிப்பா அதிகமாகும். அந்த சிஸ்டத்தை எப்படி உருவாக்குறதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். நம்ம பார்க்க போற இந்த அஞ்சே அஞ்சு ஸ்டெப்ஸ் தான் உங்களுக்கான சக்சஸ் ஃபார்முலா. இதை மட்டும் நீங்க கரெக்டா செஞ்சீங்கன்னா உங்க சேல்ஸ் பண்ற விதமே டோட்டலா மாறிடும். ரெடியா? வாங்க, முதல் ஸ்டெப்புக்குள்ள போலாம்.
மொதல் ஸ்டெப், வர்ற லீட்ஸ எப்படி சேல்ஸா மாத்துறது. இங்கதான் நீங்க ஒரு சாதாரண சேல்ஸ்மேன்ல இருந்து ஒரு ப்ரொஃபஷனலா மாற போறீங்க.
அடுத்தது உங்க பிராண்ட உருவாக்குறது. என்னது, வண்டி வைக்கிறதுக்கு பிராண்டான்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நீங்க ஒரு விளம்பரத்தை போடுறதுக்கு முன்னாடியே உங்க வேலை ஆரம்பிக்குது. ஒரு நம்பிக்கையான பேரை உருவாக்குனாதான் சீரியஸான கஸ்டமர்ஸ் உங்களை தேடி வருவாங்க.
ஒரு பிராண்ட உருவாக்குறது ஒன்னும் பெரிய கம்பு சூத்திரம் இல்ல. இந்த மூணே மூணு ஸ்டெப்ஸ் தான். முதல்ல உங்களுக்குன்னு ஒரு பேர், ஒரு லோகோ, ஒரு ஸ்லோகன். ரெண்டாவது உங்க கதை, அதாவது நீங்க யாரு, எதுக்கு இந்த பிசினஸ் பண்றீங்கன்னு சொல்லுங்க. மூணாவது, எல்லா இடத்துலயும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் எல்லாத்துலயும் ஒரே மாதிரி இத பயன்படுத்துங்க. உதாரணத்துக்கு ஸ்பீட் வீல்ஸ், உங்க வண்டிக்கு சரியான விலை. இந்த மாதிரி ஒரு லைன் உங்களை மத்தவங்கள இருந்து தனியா காட்டும், இல்லையா?
சரி, பிராண்ட் ரெடி. அடுத்து கண்டென்ட். ஒருத்தர் திரும்பி பார்க்க வைக்கிறது சுலபம், ஆனா உங்களை நம்ப வைக்கிறது தான் அசல் சவால். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்ப இந்த ரெண்டு விளம்பரத்தையும் கொஞ்சம் பாருங்களேன். இடது பக்கம் இருக்கிற மாதிரி தானே நம்ம நிறைய பாக்குறோம், சரிதானே? ஆனா வலது பக்கம் இருக்கிற விளம்பரம் தான் உண்மையான கஸ்டமர்ஸ இழுக்கும். ஏன்னு கேக்குறீங்களா? ஏன்னா அதுல முழு விவரம் இருக்கு, போட்டோஸ் தெளிவா இருக்கு, விலைய வெளிப்படையா சொல்லிருக்காங்க. இதுதான் நம்பிக்கைய உருவாக்குற முதல் படி. இதோ உங்களுக்காக ஒரு செக்லிஸ்ட். இனிமே ஒவ்வொரு வண்டி விற்கும் போதும் இத ஃபாலோ பண்ணுங்க. இதுல ஒரு சின்ன சீக்ரெட் சொல்றேன். வண்டியில இருக்கிற சின்ன சின்ன கீறல் இல்ல வேற ஏதாவது குறை இருந்தா அதை நீங்களே நேர்மையா சொல்லிடுங்க. இப்படி ஒரு சின்ன டேமேஜ் இருக்குன்னு நீங்க சொன்னா உங்க மேல இருக்கிற நம்பிக்கை பல மடங்கு அதிகமாகும். ட்ரை பண்ணி பாருங்க.
சரி, விளம்பரத்தை பார்த்து ஒருத்தர் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. இப்போதான் உண்மையான ஆட்டமே ஆரம்பிக்குது. நீங்க எப்படி பேசுறீங்கங்கறத பொறுத்து தான் அந்த டீல் முடியுமா இல்ல உடையுமான்னு தெரியும். உங்க திறமைய காட்ட வேண்டிய நேரம் இதுதான். இந்த ஒரு வரிய மட்டும் கவனிங்க. காரோட கண்டிஷன், மார்க்கெட் ரேட் எல்லாத்தையும் வச்சு நாங்க நாலு லட்சம்னு மதிப்பிட்டிருக்கோம். உங்க ஆஃபரையும் சொல்லுங்க, கேக்குறோம். பாத்தீங்களா, இது எவ்ளோ ப்ரொஃபஷனலா இருக்கு? இங்க நீங்க விலைய வச்சு சண்டை போடல, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல டீல முடிக்க போறோங்கிற ஒரு ஃபீல கொடுக்குறீங்க.
இந்த நாலு விஷயத்த மட்டும் எப்பவும் மனசுல வச்சுக்கோங்க. குறிப்பா அந்த கடைசி பாயிண்ட், ஒவ்வொரு தடவை பேசி முடிக்கும் போதும் அடுத்து என்ன செய்யணும்னு அவங்கள யோசிக்க விடாதீங்க. நீங்களே சரி அப்போ எப்போ டெஸ்ட் டிரைவ்க்கு வரீங்க அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போயிடணும்.
ஓகே, இப்ப நாம கடைசி ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்தாச்சு. உங்க வண்டிக்கு எப்படி ஒரு பெஸ்ட் பிரைஸ் வாங்குறது, உங்க உழைப்புக்கு சரியான மதிப்பு எப்படி பெறறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சார்ட் ஒரு முக்கியமான விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லுது. உங்க வண்டிய நீங்க சரியா மெயின்டைன் பண்ணாலே போதும், அதோட மதிப்புல பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் வரைக்கும் அதிகமா வாங்கலாம். சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன பராமரிப்பு உங்களுக்கு எவ்ளோ பெரிய லாபத்தை கொடுக்குதுன்னு.
அடுத்ததா இன்னொரு பத்து சதவீதம் அதிகமா வாங்க ஒரு சூப்பர் வழி. எப்படின்னா ரொம்ப சிம்பிள். எல்லா டாக்குமெண்ட்ஸையும் பக்காவா வச்சுக்கிட்டா போதும். Original R C, insurance, service records, இவ்ளோதாங்க விஷயம். நீங்க எவ்ளோ ஒழுங்கா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பணம் உங்களை தேடி வரும்.
வண்டியோட மதிப்புல நேரம் எவ்ளோ பெரிய வேலைய செய்யுதுன்னு பாருங்க. வருஷம் போக போக மதிப்பு குறைஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அஞ்சு வருஷத்துக்குள்ள வித்துட்டா உங்களுக்கு ஒரு நல்ல விலை கிடைக்கும். அதுக்கு மேல போனா விலை கணிசமா குறைய ஆரம்பிச்சிடும்.
இங்க பாருங்க, சரவணன் அவரோட அனுபவத்தை சொல்லிருக்காரு. மார்க்கெட் விலையே மூணு புள்ளி ரெண்டு லட்சம் தான். ஆனா நம்ம சிஸ்டம் மூலியமா மூணு புள்ளி அஞ்சு லட்சத்துக்கு வித்திருக்காரு. இந்த மாதிரி உண்மையான கஸ்டமர் அனுபவங்களை நீங்க ஷேர் பண்ணும்போது அடுத்தடுத்து வர கஸ்டமர்ஸ்க்கு உங்க மேல தானாவே ஒரு நம்பிக்கை வந்துரும்.
அப்போ நாம பார்த்த இந்த அஞ்சு ஸ்டெப்ஸ் தான் ஒரு ப்ரொஃபஷனல் செல்லருக்கான ஒரு குட்டி சுருக்கம். இத நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க வெறும் வண்டி விக்கிறவர் இல்ல, ஒரு வெற்றிகரமான பிசினஸ் பண்றவர். இதுல எந்த சந்தேகமும் இல்ல.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். நீங்க ஒரு டீல முடிக்க பாக்குறீங்களா, இல்ல ஒரு நல்ல பேரை சம்பாதிக்க பாக்குறீங்களா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வர லாபத்தை விட நீங்க உருவாக்குற அந்த நல்ல பேர் தான் உங்களை நாளைக்கு பெரிய இடத்துக்கு கொண்டு போகும். உங்க பிராண்டே உருவாக்குங்க. வாழ்த்துக்கள்.